Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா கட் ரோடு தார் ரோடு ஃபேஸ்லேயே நம்மளுக்கு கிடச்சிருக்கிற அருமையான ஒரு இருபத்தஞ்சி சென்ட் லேண்டு தான் பார்க்க போகிறோமுங்க. நல்லா ஒரு செம்மண் பூமி, நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் தான் இந்த லேண்டு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் எல்லாமே வந்து முப்பது சென்ட்டு நாற்பது சென்ட்டு இப்படி எல்லாமே வாங்கி ஒரு சிலர் வந்து வீடும் கூட கட்டிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு தார் ரோடு ஃபேஸ்லேயே வந்து இந்த இருபத்தஞ்சி சென்ட் ஆனது வந்து நம்மளுக்கு வந்துடுதுங்க. மண்ணை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு செம்மண் பூமி. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சி சென்ட்டுங்கிறதுனால நம்ம எடுத்து அழகாக ஒரு வீடு கட்டி ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னா கிணத்துக்கடவுலேருந்து மேற்கு நோக்கி நம்ம ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த லேண்டுக்கு வந்து வந்துடலாங்க. கிணத்துக்கடவுக்கு மிக அருகாமையிலேயே இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு தார் ரோடு பேஸ்லேயே கிடச்சிருக்குது. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா பர் சென்ட் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் விலை சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணுங்கள். லேண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அவர் சொல்லும் விலையிலேருந்து எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்குறோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். Thank you viewers.